Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசிக்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். எந்த செயலையும் மேன்மையாக செய்யக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் புத பகவான் மாத ஆரம்பத்தில் சிம்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்ற சூரிய பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே உங்கள் இளைய சகோதரரின் ஆதரவு கிடைக்கும், புதிய தைரியம் பிறக்கும், முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். மேலும் தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். உங்கள் ராசியில் உங்கள் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் மூத்த சகோதரரின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் மனைவி அல்லது கணவர் வழியில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். நான்காம் பாவமான கன்னி ராசியில் நீச்சம் பெற்ற சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான் சஞ்சரிப்பதால் வீட்டிற்கு புதிய பொருட்கள் வாங்குவதன் மூலம் செலவுகள் ஏற்படும். வண்டி வாகனங்களை பழுது பார்த்து சீரமைக்க நேரிடும். உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவதன் மூலம் மன மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தம் ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகும். போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகிக் கொண்டு இருப்பவர்களுக்கு அதிக முயற்சி தேவைப்படும். உங்கள் பன்னிரண்டாம் பாவமான ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வேலை செய்து கொண்டிருக்கும் இடத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். பத்தாம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் புதிய தொழில் ஆரம்பிக்கும் எண்ணம் மேலோங்கும். எனினும் கவனம் தேவைப்படும். அந்நியர்கள் அல்லது புதிய நபர்களின் பேச்சை கேட்டு திடீர் முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். சனி பகவான் ஒன்பதாம் பாவமான கும்பராசியில் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் தந்தையாரின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். பூர்வீக சொத்தில் இழுபறி நிலை தொடரும். காலில் வலி அல்லது காயம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே கவனம் தேவைப்படும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு நாலு, ஆறு, எட்டாம் இடங்களில் விழுவதால் உங்களுக்கு எதிரி பயம் நீங்கும். உங்களை எதிர்த்தவர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஷேர் மார்க்கெட் மற்றும் ஸ்பெகுலேஷன் போன்ற துறைகளில் உங்களுக்கு திடீர் பண வரவு உண்டாகும். எனினும் செவ்வாய் ராசியில் இருந்து எட்டாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பதால் கவனம் தேவைப்படும். மறைவு ஸ்தானங்களில் தொற்று ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும், செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி புத பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும், சுக்கிர பகவான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கும் பிரவேசம் ஆகின்றனர். எனவே ஐந்தாம் அதிபதியான சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் குழந்தைகள் படிப்பில் அதிக மதிப்பெண் பெறுவர். வீட்டிற்கு புதிய பொருட்கள் சேரும். மேலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நற்செய்திகள் வந்து சேரும். நான்காம் அதிபதியான புத பகவான் ஆட்சி மற்றும் உச்சபலம் பெற்று சூரிய பகவானுடன் இணைந்து கேது பகவானுடன் சஞ்சரிப்பதால் மாணவர்களின் படிப்பில் மேன்மை ஏற்படும். தாயாரின் உடல் நலம் சீராகும். புது வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். பெண்களால் ஆதரவு உண்டாகும். எனினும் உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் தேவை. மேலும் வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு அல்லது சுற்றுலா சென்று வருவீர்கள். வெளி உணவில் கவனம் தேவைப்படும். உடல் பயிற்சி மிக அவசியம். செப்டம்பர் மாதம் பதினாலு, பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதி காலை வரை சந்திர பகவான் மகர ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே புது முயற்சிகளை தவிர்ப்பது இந்த நாட்களில் சிறந்ததாகும். வேலை செய்யும் இடத்தில் பேச்சில் கவனம் தேவை. உயர் அதிகாரியின் பேச்சை கேட்டு நடப்பது மேலும் நன்மை பயக்கும். தினம்தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணமோ அல்லது கேட்டோ வர உங்களின் மதிப்பு அதிகரிக்கும். மேலும் தினம்தோறும் ஸ்ரீனிவாச பெருமாளை வணங்கி வர உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த செப்டம்பர் மாதம் முதல் பாதியை காட்டிலும் இரண்டாம் பாதி உங்களுக்கு சாதகமாக அமையும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி நன்றிகளுடன் sringan we Prabhakaran.